வணக்கங்க. கொய்யாவோட வளர்ச்சியை அதிகப்படுத்துகிற மாதிரி ஒரு சில கரைசல்கள் தெளிக்கலாம் அப்படின்னு சொன்னால், 100 லிட்டர் தண்ணியில் மாதம் ஒரு முறை சூடோமோனஸ் பவுடராக இருந்தால் 2 கிலோ, மீனமிலம் அல்லது பஞ்சகாவி அல்லது ஈயம் கரைசல் 2 லிட்டர், ஹியூமிக் அமிலம் அரை லிட்டர், கடல் பாசி உரம் அரை லிட்டர். ஒன்று எருக்கு கரைசல் இருந்தால் 100 லிட்டரில் 70 லிட்டரோட 30 லிட்டர் கலக்கலாம். அல்லது சோலு பார் அப்படிங்கிற போரான் பவுடர் இருக்குன்னா 200 கிராம் கலந்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து பூச்சிகள் கடிக்கக்கூடாதுன்னு வெர்டிசிலியம் லக்கானி இதை மட்டும் கலந்துட்டு, அல்லது பூச்சிக்கும் புழுவுக்கும் பொதுவாக அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பெவேரியா பேசியானா கலந்துட்டு 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து ஒரு நாள் வச்சிருந்து இந்த திரவத்தை பயிர்கள் மேலே 15 நாளுக்கு ஒரு முறை தெளிக்கிறது நல்லது. இது தெளிப்பு. தரைவழியில் செடியிலேருந்து ஒரு 3 அடி தள்ளி வட்டம் போட்டிருப்போம். அதில் 200 லிட்டர் தண்ணியில் 3 லிட்டர் அல்லது 5 லிட்டர் மீன் அமிலம் கலந்துக்கலாம். 1 லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி மாதம் ஒரு முறை. ஹியூமிக் பவுடர் இருந்ததுன்னா 1 கிலோ, கடல் பாசி உரம் இருந்தால் 1 லிட்டரு, இதை கலந்துக்கலாம். அல்லது எருக்கு கரைசல் இருக்குன்னா மரத்துக்கு 3 லிட்ரு அல்லது 2 லிட்ரு அந்த மாதிரி ஊற்றுறது. இந்த இதெல்லாம் கணக்கு வச்சு கீழே தரையில் ஊற்றணுங்க. இதில் முக்கியமாக நம்ம சேர்க்க வேண்டியது ஒன்று, சாம்பல் எப்போ போட்டோம் அப்படின்னு பார்த்துட்டு, போடலைன்னா சாம்பல் கிடைச்சா போடலாம். அப்படி இல்லைன்னா பொட்டாஷ் பாக்டீரியா 1 லிட்டர் கலந்துக்கலாம். மாதம் 2 முறை கொடுக்கறது நல்லது. நீங்கள் இந்த ராக் பாஸ்பேட் போட்டிருக்கீங்களான்னு தெரியல, போட்டிருந்தா நல்லது. போடலைன்னா அது ஆக்சுவலாக கணக்குக்கு ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ, ஒரு வருடத்துக்கு அரை கிலோ அல்லது 1/4 கிலோ எது முடியுமோ அது இந்த டைமில் கொடுக்கறது, மழைக்கு முன்னாடி கொடுக்கறது நல்லது. மழை பெஞ்சிருந்ததுன்னா நம்ம நிலத்துலேருந்து வெளியே போகிற முக்கியமான சத்துக்கள் தழைச்சத்து, சாம்பல் சத்து, கால்சியம், போரான், துத்தநாக சத்து, இதெல்லாம் நம்ம திருப்பி கொடுத்தா தான் அந்த பயிர் நல்லா வளரும், நோய் இல்லாமல் இருக்கும், பூச்சி தாக்கம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். நம்ம அதை கீழே கொடுக்கணும். அப்போ நம்ம இந்த மழைக்காலத்துக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியதில் கையில் மொதல் பொருள்களை வாங்கி வச்சுக்கிறது, சேர்த்து மழைக்காலத்துக்காக வச்சுக்கிறது முக்கியம். அதுக்காக தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, தரையில் ஹியூமிக் அமிலம் கொடுக்கணும், கடல் பாசி உரம் கொடுக்கணும், நுண்ணூட்ட சத்துக்காகவும் கரைஞ்சி போகிற சத்துக்களை திருப்பி ரீசார்ஜ் பண்ணுறதுக்காக. மீன் அமிலம் தழைச்சத்தும் மணிச்சத்தும் கொடுக்க. பட் சாம்பல் சத்து இருக்காது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம பொட்டாஷ் பாக்டீரியா பயன்படுத்துகிறோம். வேரழுகல் வரக்கூடாதுன்னா ட்ரைகோடர்மா விரிடி பயன்படுத்துகிறோம். வாய்ப்பு இருந்தால் ஒரு தடவைக்கு ஒரு தடவை பேசிலோமைசிஸ் 1 லிட்டர் கலந்துக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கறது நல்லது. அப்போ தரைவழி இப்படி கொடுத்துட்றோம், சரிங்களா? இந்த தெளிப்பில் நான் ஏன் சூடோமோனஸ் பவுடராக சொன்னேன் அப்படின்னா, அதில் கால்சியம் இருக்குது, சோலு பாரில் போரான் இருக்குது, சிலிக்கா இதில் இருக்குது, ஹியூமிக்கில். இதெல்லாம் நம்ம கொடுத்தா இலைகளை பூச்சி கடிக்காது, கடிக்க முடியாது, இலை திக்காயிரும்.
அதனால் இந்த ஒரு திரவங்களை நம்ம கொடுக்குறோம். கொஞ்சம் மனசு வச்சு அதை செய்ய பாருங்கள். அல்லது இலை கரைசல் 20 இலை கரைசல் போட்டிருந்தோம்னா சூழ்நிலை பொறுத்து 15 நாளுக்கு ஒரு முறை தெளிச்சுக்கலாம், தரைவழி கொடுக்கலாம். இந்த மாதிரி மனசோட செஞ்சால் இந்த மழைக்காலமும் சரி, அதுக்கு அடுத்த காலத்துலேயும் பிப்ரவரி 1ஆம் தேதி வரலும் பொதுவாக பழ மரங்கள் சிறப்பாக வர வாய்ப்பு இருக்குது. கால்சியம் சத்து நம்ம கொடுக்கறதுக்காக 200 லிட்டர் தண்ணியில் 10 அல்லது 15 கிலோ அளவில் சுண்ணாம்பை கலந்து செம்மண் நிலம், மணல் நிலம் இதுலெல்லாம் மாதம் ஒரு முறை மரத்துக்கு 1 லிட்டர் அப்படின்னு 3 மடி தள்ளி இதை ஊற்றி விட்டால் ரொம்ப நல்லதுங்க. அல்லது ஜீவாமிர்தம் ஒரு மரத்துக்கு 2 லிட்டர் அல்லது 3 லிட்டர் ஊற்றி விடணும். இது செஞ்சாலும் நமக்கு கால்சியம் பயிர்களுக்கு கிடைக்கும். இதை மனசில் வச்சு செய்யுங்க பிப்ரவரி மாதம் வரையிலும்.